Praise the Lord. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம். இந்த ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பெரிய யுத்தங்கள், பெரிய போராட்டங்களை நம்மளுக்கு எல்லாவற்றையும் மேற்கொள்கிறவர் நம்ம தேவன், நம்ம ஆண்டவராகிய கர்த்தர் அப்படிங்கிறத குறித்து இந்த யோசபாத்துங்கிற ராஜாவுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாக இது எப்படி ஆண்டவர் செய்கிறாரு அப்படிங்கிறத வச்சு பார்க்க போகிறோம். இந்த யோசபாத் யார் அப்படின்றத குறித்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இவர் யூதா தேசத்தை ஆண்ட ராஜா, ஆசா என்கிற ராஜாவினுடைய குமாரன். இவர் இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாரு. இவர் மிகுந்த தேவ பக்தி உள்ள ஒரு ராஜா. இவர் கர்த்தருடைய வேதத்தை தேசம் முழுவதும் படிப்பிச்சு கொடுக்குறார். நல்லா நம்ம வேதத்தில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. கர்த்தருக்கு பயந்து இருக்கக்கூடிய நியாயாதிபதிகளும் சரி, ராஜாக்களும் சரி, தேசம் முழுவதும் வேதங்க வேத பாடத்தை தான் நடத்தியிருப்பாங்க. ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எதனாலே வரும்? விசுவாசத்தினாலே வரும். அந்த விசுவாசம் கேள்வியினாலே வரும். அந்த கேள்வி தேவனுடைய வசனத்திலிருந்து வரும். ஆகையினால கர்த்தருடைய வசனத்தை தான் எல்லாரும் படிக்கும்படி செய்வாங்க. இந்த ராஜாவும் அதைத்தான் செய்கிறார். இது ரெண்டு நாளாகவும் பதினேழுல இருக்குது. அதுக்கப்புறம் தேசம் முழுவதும் நீதியை நடப்பிக்கிறார். கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் இல்லைங்களா? அப்போ தேசம் முழுவதும் இவர் நியாயாதிபதிகளை நியமித்து கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், கர்த்தருடைய நியாயாதிபதிகள் எல்லாரும் ஒழுங்கா நியாயம் விசாரிக்கணும், கர்த்தருக்கு பயந்து நடக்கணும் அப்படிங்கிறத இந்த ராஜா அவங்களுக்கு கற்பிக்கிறார். எப்போதும் ரிவர்ஸ்ல தானே இருக்கும். ஆனா இவர் வந்து போய் அவங்களுக்கு சொல்றாரு, நீங்க கர்த்தருக்கு முன்பாடு பயபக்தியா இருங்க அப்படின்னு சொல்லி இவர் உத்தரவு கொடுத்துட்டு வர்றாரு. இந்த மாதிரி கர்த்தருக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ராஜாவுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டம் வருது. அவருக்கு ஒரு நெருக்கடி. இதை வந்து நம்ம வாசிக்கிறோம் ஒன்னுல இருந்து ரெண்டு வசனங்கள்ல, ரெண்டு நாளாகமம் இருபதுல முதல் ரெண்டு வசனங்கள்ல வாசிக்கிறோம். இது என்னன்னா, இச யோசபாத்துக்கு மட்டும் இல்லை, யூதா ஜனங்களுக்கும் வந்த ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. ஏன்னா அநேகம் பேர் படையெடுத்து வர்றாங்க. சத்துருக்கள், மோவாபியர், அம்மோனியர், அதுக்கப்புறம் சீதோன், அங்கே அதுக்கு பக்கத்தில் அங்கே இருக்கிற சீரியர்கள் எல்லோரும் சேர்ந்து படையெடுத்து வராங்க. இப்படி வரும் பொழுது நம்ம என்ன பார்க்கலாம்னா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஆபத்து. ஆனால் இந்த யுத்தத்துக்கு இவங்க காரணம் இல்லை. ஏன் வந்து திடுதிப்புன்னு இவங்கெல்லாம் புறப்பட்டு வரணும்? இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பகை? ஒரு பகையும் கிடையாது, ஒரு முகாந்திரமும் கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் இவரை எதிர்த்து இவங்கெல்லாம் புறப்பட்டு வர்றாங்க. இப்போ அந்த நேரத்தில் இவங்க என்ன செய்கிறாங்க? யோசபாத்தும் சரி யூதா ஜனங்களும் உபவாசித்து கர்த்தரை நோக்கி முறையிடுகிறாங்க. அதை தான் வந்து நம்ம மூன்றுலேருந்து பதிமூணு வசனங்களில் பார்க்க போகிறோம். அடுத்ததாக கர்த்தர் என்ன செய்கிறாரு? இவங்க கேட்ட அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்குறார். கர்த்தர் கொடுத்த பதில், தீர்க்கதரிசியின் மூலமாக கொடுத்த பதிலை வந்து கொஞ்சம் வசனங்களில் வாசிக்க போகிறோம். பதினாலுலேருந்து பதினேழு வரைக்கும் உள்ள வசனங்களில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா, யோசபாத்துக்கும் யூதா ஜனங்களுக்கும் வந்து அந்த யுத்தத்துக்கு போகும்போது அவங்க செஞ்சது என்ன? கர்த்தரை பாடி துதித்தாங்க. அவங்க வேற ஒன்றும் யுத்தத்துக்கு ட்ரெயின் பண்ணி ஆயுதங்களை இது பண்ணுறதுக்கு இது பண்ண அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க செஞ்சதெல்லாம் என்ன, கர்த்தரை துதித்து கொண்டே யுத்தத்துக்கு சென்றாங்க. ஏன்னா அந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தமாக இருந்தது. ஆகையினாலே அவ்வாறு அவர்கள் துதித்த பொழுது என்ன நடந்தது? கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை நடப்பித்தார். அந்த ரட்சிப்பில் வந்து பார்க்குறோம், அந்த படை வீரர்கள் வந்த எதிர்த்து வந்தவர்கள் எல்லோரும் ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக திரும்பி அவங்களே அவர்களை அழித்து கொண்டார்கள். இவங்க யுத்தத்தில் போய் செய்யறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. இவங்க சும்மா யுத்தத்துக்கு போனாங்க. போகும்போது கர்த்தரை துதித்தாங்க. கர்த்தர் முன்பாக புறப்பட்டு போய் சத்துருக்களை முறிய அடித்து விட்டார். கடைசியில் நம்ம பார்க்குறோம் இருபத்தஞ்சாம் வசனத்தில் எவ்வளவு பெரிய வெற்றி அவர்களுக்கு கிடைத்தது, யூதா கோத்திரத்துக்கு கிடைத்த வெற்றி. இப்போ முகாந்திரம் இல்லாமல் புறப்பட்டு வந்தானுங்க இல்லையா? வந்த அவ்வளவு பேரும் ஏகப்பட்ட கொள்ளையை இவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டானுங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க எல்லாரும் வரும் பொழுது மோவாபியர், அம்மோனியர், அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்த சீரியர்கள், இவங்க கொண்டு வந்த விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் எல்லாமே இவங்களுக்கு கொள்ளை பொருளாக கிடைக்குது. அப்போது சும்மா வேஸ்ட்டாக வந்து ஆண்டவர் விட்டுட்டு போக விடுறதில்ல. சத்துரு வந்தான்னா சத்துருவை கொள்ளையிட்டு அவ்வளோத்தையும் என்ன செய்வார்? தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதை கொடுப்பார். ஆகையினால இந்த இதில் வந்து அவங்களுக்கு கிடைத்த ஒரு பலனை வந்து பார்க்குறோம். முதல்ல இது ஏதோ கெடுதி மாதிரி வருது, ஆனால் இறுதியில் அது ஒரு நன்மையாக முடியும்படி கர்த்தர் செய்கிறார். இப்போ இதை நம்ம வாசிக்கும் போது நமக்கும் வந்து வரக்கூடிய போராட்டங்களில் கர்த்தர் எப்படி நமக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படிங்கிறத கற்றுக்கொள்ள முடியுது. ஸோ வாசிக்கலாம் முதல் ரெண்டு வசனங்கள். இதற்கு பின்பு மோவாபு புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாக ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சிரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கெதியான ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். ஸோ வந்தவங்க இவ்வளவு பெரிய கூட்டம், மோவாப் அம்மோனே பெரிய தேசங்கள், அவங்களோடு அதுக்கு அப்புறத்தில் இருந்த ஜனங்க இவங்கெல்லாம் எங்கேருந்து வர்றாங்களாம்? சீரியாவிலிருந்து வர்றாங்க. தெரியுதா உங்களுக்கு? இப்போ எப்போதுமே யூதர்களுக்கு விரோதமாக அந்த சீரியா இருக்கிறத பார்க்குறோம். அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் இதே மாதிரி ஒரு ஒரு கூட்ட ஜனங்களை சத்துரு தொடர்ந்து எழுப்பி கொண்டே இருக்கிறான். அவனு அவனுக்குன்னு சில பிள்ளைகளை வச்சிருக்கான். சத்துருவும் பாருங்க, அவனுக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சிருக்கான். அவங்க எப்போதும் கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்து கொண்டே இருப்பாங்க என்பதுதான். அடுத்து பாருங்க, அப்பொழுது யோசபா யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயம் தேட கூடினார்கள். யூதாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்தும் அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்திலே புது பிரகாரத்து முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையிலே நின்று. இப்போ இந்த நான் அந்த மூணு வசனத்துல முதல்ல யோசபாத் பண்ணினது என்ன? பயந்தாரு. பயந்த உடனே இம்மீடியட்டா கர்த்தரை தேடும்படி ஒருமுகப்படுகிறார்கள். ஜ யூதா அவரும் சரி ஜனங்களும் சரி கர்த்தரை தேடுவதற்கு ஒரே மைண்ட் எல்லாருக்கும் இருந்தது. கர்த்தர் இடத்துல தான் போகணும், வேற யாரும் வேற எந்த ஐடியாவும் யோசிக்கல. வேற ஏதாவது தேசத்தில் போய் ஹெல்ப் கேட்போம், அலையன்ஸ் வைப்போம், ஒருத்தரும் பேசல. முழு ம முழு மனசோடு அவ்வளோ பேரும் கர்த்தரை தேடும்படி முடிவு செய்கிறாங்க. தேடின உடனேயே உபவாசம். ஃபஸ்ட்டு பாருங்க, ஒரு ப்ராப்ளம், எனிமையினுடைய அட்டாக், ஸ்பிரிச்சுவல் பேட்டில்ஸ் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது என்ன? உபவாச ஜபம். இந்த உபவாச ஜபத்துக்கு மட்டும்தான் பெரிய ஒரு பலன் இருக்குங்கிறத பார்க்க முடியுது. காரணம் என்ன? எப்போல்லாம் நம்ம ஃபாஸ்ட் ப்ரேயர் ஃபாஸ்ட் பண்ணி ப்ரேயர் பண்ணுறோமோ அப்போ என்ன செய்கிறோம்? நம்முடைய மாம்சத்தை நம்ம ஒடுக்குகிறோம், ஆவியிலே பலன் கொள்ளுகிறோம். சும்மா ஸ்கிப்பிங் த மீல் கிடையாது. உபவாசங்கிறது வெறுமனே ஸ்கிப்பிங் த மீல் கிடையாது. ஆனால் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவதற்கு நமக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற ஒரு பெரிய ஒரு சாதனம். இந்த நேரத்தில் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம்னா என்ன நடக்குது? நமக்கு எனிமி வெளியில் இல்லை, நமக்கு உள்ளதான். எங்கே இருக்கிறான்? நம்முடைய ஃபிசிக்கல் பாடி இருக்கு இல்லையா, நம்முடைய சுய சரீரம். நம்ம சரீரம் தான் பல முறை என்ன செய்திருது, சத்துரு நம்மளை டார்கெட் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான டார்கெட்டாக நம்மளை அமைச்சு கொடுக்குறது நம்முடைய ஃபிசிக்கல் பாடி. காரணம் என்ன? மாம்சம் பலகீனம் உள்ளதாக இருக்குது. ஆகையினால மாம்ச பலகீனத்தில் தான் நம்ம பல விஷயங்களில் சத்ருவினிடத்தில் சிக்கிக் கொள்கிறோம். பேசக்கூடாத விஷயங்களை பேசுறது, பார்க்கக்கூடாத விஷயங்களை பார்க்கறது, செய்யக்கூடாத காரியங்களை செய்யறது, இதெல்லாம் எங்கேருந்து வருது? மாம்சம். மாம்சங்கிறது என்ன? நம்முடைய சோலிஷ் ரெல்ம், அதுலேருந்து தான் வந்து இந்த ஆபத்துகள் வருது. நம்ம உபவாசம் பண்ணி ஜெபிக்க கர்த்தரை நோக்கி ஒருமுகப்பட செய்யும்போது என்ன உண்டாகும் அப்படின்னா, மாம்சத்தினுடைய சத்தம் அடங்கி கொண்டே போகும், ஆவியில பலன் உண்டாகி கொண்டே இருக்கும். ஏன்னா வெறும் உபவாசம் மட்டுமில்ல, அந்த நேரத்தில் நம்ம கர்த்தரை தேடுகிறோம் பாருங்க. அப்போ என்ன செய்யப்படுவோம்? நம்ம உள்ளார்ந்த ஆவியில அப்படியே ஆண்டவரிடத்திலிருந்து பதில் வர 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 அதை கேட்டு ரெஸ்பாண்ட் பண்ணி நடக்கும்போது நம்மளா சொந்தமாக யோசிச்சு பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்ட்ரோலுக்கு வந்துடும். சத்ருவினுடைய பலம் குறைந்து போகும். ஏன்னா அவனால் வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பயந்து நம்ம காரியங்களை செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பண்ணுறது பூரா சத்ருவுக்கு ஃபேவரபுளாக மாறிக்கிட்டே வரும். உதாரணமாக சத்ரு வந்துட்டான், ஓகே, நம்ம மாம்சத்தோட ரத்தத்தோடு யோசிச்சு இங்கே போவோமா அங்கே போய் ஹெல்ப் வாங்கும் ஏதாவது செஞ்சோம்னா அவனுக்கு ஃபேவரபுளாக மாறிடுது. சரி, இதைத்தான் அவங்க செய்கிறாங்க. அதுக்கப்புறம் கர்த்தரிடத்துல அவங்க முறையிடுகிறாங்க. அப்போது யோசபாத் பண்ண ஒரு அருமையான ஒரு ஜெபம் ஒன்று இருக்கு பாருங்க. யோசபாத் சொல்றாரு, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன். தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களையெல்லாம் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கிறது. ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது. எங்கள் தேவனாகிய நீர் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்திவிட்டு இதை உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்றென்றுக்கும் என்று கொடுக்கவில்லையோ? ஆதலால் இவர்கள் அவர்கள் இங்கே குடியிருந்து இதிலே உம்முடைய நாமத்துக்கென்று ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை கட்டினார்கள். எங்கள் மேல் பட்டயம், நியாய தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் முதலான தீமைகள் வந்தால் அப்பொழுது உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்குகிறபடியினால் நாங்கள் இந்த ஆலயத்திலும் உமது சந்நிதியிலும் வந்து நின்று எங்கள் இடுக்கணில் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் தேவரீர் கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இப்பொழுதும் இதோ இஸ்ரவேல் எகிப்திலிருந்து வருகிற பொழுது அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தாருடைய சீமைகள் வழியாக போக நீர் உத்தரவு கொடுக்கவில்லை. ஆகையால் அவர்களை விட்டு விலகி அவர்களை நாசப்படுத்தாதிருந்தார்கள். இப்போதும் இதோ அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையை சரிகட்டி தேவரீர் எங்களுக்கு சுதந்திரிக்க பண்ணின உம்முடைய சுதந்திரத்திலிருந்து எங்களை துரத்திவிட வருகிறார்கள். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது என்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண்ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். இப்ப யோசபாத்தினுடைய ஜெபத்திலிருந்து நம்ம அந்த நல்லா ஜெபிக்கிற ஒரு ஸ்கீமை கற்றுக்கொள்ள முடியுது. யதார்த்தமா யோசபாத் என்ன சொல்றாரு? ஆண்டவரே, நாங்க எப்படிப்பட்டவங்க, எங்கிருந்து வந்தோம்? ஆபிரகாமுடைய சந்ததியிலிருந்து நாங்க வந்தோம். தேவன் ஆபிரகாமை சிநேகிதன் என்று அழைத்தீங்க, அவர் மூலமா வந்த கோத்திரம் நாங்க. ஆண்டவரே, இது நீங்க எங்களுக்குன்னு கொடுத்த இடமாச்சே. இது நாங்க முறையின்றி நாங்க எடுத்துக்கொண்ட ஒரு தேசத்துல நாங்க இருக்கல, எங்களுக்குன்னு கர்த்தர் கொடுத்த தேசத்துல தான் நாங்க இருக்கிறோம். இந்த நேரத்துல இவங்க எங்களுக்கு எதிராக புறப்பட்டு வர்றாங்க. வர்றவங்க யாரு? இந்த மோவாபியரும் அம்மோனியரும் மற்ற சம்பந்தம் இல்லாத கொஞ்சம் ஜனங்களும் வர்றாங்க. இவங்க நாங்க எகிப்திலிருந்து வரும்போது அவங்க இருந்தாங்க அவங்க தேசத்துல. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க ஆண்டவரே? அவங்க தேசத்தின் வழியா போகக்கூடாது, ஆகையினால நீங்க வேற வழியா போங்கன்னு சொன்னீங்க. அப்ப என்ன அர்த்தம்? கர்த்தர் போகிற வழியிலெல்லாம் கானானின் குடிகளை பூரா அழித்து தான் இஸ்ரவேலர்களுக்கு அந்த இடத்தை சவரித்து கொடுத்தார். ஆனா இந்த மோவாபியர் அம்மோனியரை மாத்திரம் கர்த்தர் விட்டு வைத்தார். இவங்களை அவங்களோட சுத்தத்துக்கு போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அப்ப காரணம் என்ன? அவர்களை அழிக்க வேண்டாம் என்பது கர்த்தருடைய சித்தமாக இருந்தது. இப்ப கர்த்தரை நீங்க அவருக்கு அவங்களுக்கு ஃபேவர் பண்ணீங்க, நாங்களும் அவங்களுக்கு எதிராக எதுவும் செய்யல, ஆனா நாங்க நன்மை செஞ்சோம், எங்களுக்கு தீமை செய்யும்படி புறப்பட்டு வர்றாங்களே என்று சொல்றார். ஸோ அடுத்த காரியம் மூணாவது என்ன சொல்றாரு? நீங்க ஆண்டவரே, நீங்க நியாயம் தீருங்க, இந்த காரியத்தை நீதியா நீங்க விசாரிங்க. ஏன்னா எங்க கிட்ட ஒன்றும் இல்லை, பலன் இல்லை, அவங்களை எதிர்த்து நிற்கிறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லை. அது மட்டும் இல்லை, நாங்கள் என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியாது. அதனால எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கு. பார்த்தீங்களா? இந்த வார்த்தைகளை தான் கர்த்தர் நம்ம உதட்டிலிருந்து வரும்படியா எதிர்பார்க்கிறார். எப்பெல்லாம் நம்ம நம்முடைய சொந்த பலத்தையும் நம்மளுடைய கரத்தையும் நம்ம ரட்சிப்பை நம்முடைய கரமே நமக்கு ரட்சிப்பை உண்டாக்கும்னு நம்ம நம்புகிறோமோ அந்த நேரத்துல எல்லாம் நம்ம தான் அதை டீல் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் எப்போ முழு மனதோடு கர்த்தரை தேடி, ஆண்டவரே இது உங்கள் கரத்தில் இருக்குது, எனக்கு ஆலோசனை கொடுங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு பலன் இல்லைன்னு நம்ம சரண்டர் ஆகிறோமோ, அதான் கம்ப்ளீட் சரண்டர். அந்த நேரத்தில் கர்த்தர் நின்று யுத்தம் பண்ணுவார். அதுக்கு பிறகு நம்ம செய்யறதுக்கு அங்கே ஒன்றுமே இருக்காது, யுத்தம் கர்த்தருடையதாக மாறிவிடும். ஸோ இப்போ கர்த்தர் உடனடியாக ஒரு பதில் கொடுக்கிறார். என்ன நடக்குது? அப்பொழுது சபையின் நடுவில் இருந்த மத்தனியாவின் குமாரனாகிய யெயேலின் மகனான பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆசாவின் புத்திரரில் ஒருவரான லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது, சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாக போங்கள். இதோ அவர்கள் சிஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள். நீங்கள் அவர்களை எருவேல் வனாந்தரத்திற்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்திரத்திலே கண்டு சந்திப்பீர்கள். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடே இருக்கிறார் என்றான். ஆமென். இந்த இந்த நேரத்தில் கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியின் மேலே வருகிறாரு. அவருடைய ஆவியானவர் பலமாக இறங்கி வந்த உடனே அந்த தீர்க்கதரிசி சத்தம் போட்டு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றார். அவர் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா, அவர் பேசுறது அவர் வாய், ஆனால் வர்றது கர்த்தருடைய வசனம் அப்படியே வருது. சொல்றாரு, என் பயப்பட. முதல்ல கர்த்தர் என்ன செய்யறாரு? அவங்கள திடப்படுத்துறார். நீங்க கலங்காதீங்க, பயப்படாதீங்க. முதல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பா சொன்னது என்ன? உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். இப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றும் சரி இன்றும் சரி, முதலாவது நமது பயத்தை போக்கி நமது கலக்கத்தை நீக்கி நம்மை திடப்படுத்துகிறார். திடப்படுத்திட்டு என்ன சொல்றாரு? நீ யுத்தத்துக்கு போ, ஆனா நான் உனக்கு முன்பு புறப்பட்டு போயிருப்பேன், உன் கூடவே நான் இருக்கிறேன், ஆகையினாலே நீ தைரியமா இரு என்பதைத்தான் அங்கே சொல்றாரு. அதே நேரத்துல எந்த இடத்துல சத்துருவை கண்டு சந்திக்க வேண்டும் என்பதையும் குறித்து அவர்களுக்கு சொல்லிவிட்டார். இப்படி சொன்ன உடனேயே எல்லாரும் துதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். கோகாத்தியரின் புத்திரரிலும் கேராகியரின் புத்திரரிலும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடே கம்பீரமாய் துதித்தார்கள். அவர்கள் அதி காலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள். புறப்படுகையிலே யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான். பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றென்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதிக்க செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாக வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். இப்போ இமீடியட்டா கர்த்தருடைய பதில் கிடைத்த உடனே தரை மட்டும் விழுந்து பணிந்து கொள்ளுகிறாங்க. கர்த்தரை துதிக்க தொடங்குகிறாங்க. சந்தோஷமா அங்கிருந்து புறப்பட்டு வீடுகளுக்கு போறாங்க. ஏன்னா இப்போ ஃபாஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒருமுகப்பட்டு ஒரு இடத்துல தேவாலயத்துல கூடி வந்து ஜெபித்து ஜெபித்து கொண்டிருக்கும் போது தான் அந்த தீர்க்க தரிசனம் வருது. இப்போ எல்லாம் வீட்டுக்கு போய் அதிகாலையில எழுந்து வனாந்தரத்துக்கு போகிறதுக்கு யுத்தத்துக்கு புறப்படுறாங்க. இப்போ புறப்படும் போது ஒரு காரியம் என்ன, யோசபாத் முன்னாடி போய் ஒரு விஷயம் சொல்றாரு. நீங்க எல்லாரும் கர்த்தரை நம்புங்க, கர்த்தருடைய தீர்க்க தரிசிகளை நம்புங்க. ஏன்னா பாருங்களேன், அநேக முறை கர்த்தர் நமக்கு தீர்க்க தரிசனத்தை சொல்லி இருப்பார், நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருப்பார். அவர் அதை கொடுத்திருந்தாலும் நம்ம அதை கேட்டிருந்தாலும் அதை நம்ப முடியாதபடி அடுத்த நிமிஷமே நம்ம மனதில் என்ன வந்துவிடும், ஒரு அவநம்பிக்கை வந்துவிடும் இல்லைங்களா? ஏன்னா இப்போ உபவாசம் முடிஞ்சிருச்சு, அடுத்த யுத்தத்துக்கு போகிறதுக்காக நல்லா சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் ரெடியாகி புறப்பட்டு போக வேண்டிய நேரம் இது. அது முடிஞ்ச உடனேயே டக்குன்னு ஒரு டவுட் வரும், கர்த்தர் சொன்னாரா? சாத்தான் அதைத்தானே செஞ்சான், அவன் தோட்டத்தில் வைத்து கர்த்தர் சொன்னாரான்னு கேட்டான். அது மாதிரி நமக்கும் உனக்கு எல்லாம் வெற்றி கிடைக்கும் நம்புற நீ, அது உங்ககிட்ட தான் ஒன்றும் இல்லையே, நீ எப்படி போய் வெற்றி பெற போற, எதை வச்சு நீ வெற்றி பெற நீ நம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது வரும்போது தான் யோசபாத் என்ன சொல்கிறாரு, கர்த்தரை நம்பு, நீங்கள் அப்போ நிலைச்சு நிற்பீங்க, அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்பி. அப்போ அவ நம்பிக்கையினால நம்ம விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல வந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ அவர் என்ன செய்கிறாரு, ஜனங்களோட ஆலோசனை பண்ணிட்டு பரிசுத்த மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று பாடவும் பாடகரை நியமித்தான். ஸோ நல்லா பாடும்படியாக துதிக்கிறதுக்கு துதி வீரர்களை, ஜெப வீரர்களை, பாடல் பாடுறவங்களை நிறுத்தி வைக்கிறார். இப்படி அவங்க பாடி துதித்த பொழுது என்ன நடக்குது, புறப்பட்டு வந்தான் இல்லையா, அங்கே வந்தவங்கள ஒரு மூணு பேர் புறப்பட்டு வந்தான். ஒன்று மோவாபு, இன்னொன்று அம்மோனு, இன்னொன்று சீரியர்கள். இவங்க எல்லாம் வந்தாங்க கூட்டமாக. இந்த மூணு பேருமே அவங்களுக்குள்ளேயே ஒரு கலகம் உண்டாகுது. அவங்களே ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிட்டு சாக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க போய் ஒன்றுமே பண்ணலை, வந்திருந்த பெருங்கூட்டம் அவனுங்களுக்குள்ளேயே யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்போதுமே பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஒரு ஸ்டைல் என்ன, அவனை அவனுடைய பட்டயமே அவனுக்கு விரோதமாக எழும்பும்படி செய்து விடுவார். ஏன்னா அநீதியோடு புறப்பட்டு வரக்கூடிய எந்த கூட்டத்தையும் கர்த்தர் என்ன செய்வார், நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அதனால தான் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவங்க அநேகமாக இருப்பாங்க. ஆனால் அவ்வளத்துல இருந்தும் கர்த்தர் ரட்சிப்பை புறப்பட பண்ணும்போது அது ஆச்சரியமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் யூதா வந்து ஒரு சிறு நாடு, அதுக்கு விரோதமாக இவ்வளவு தேசங்கள் புறப்பட்டு வந்தாலும் அவ்வளவு தேசங்களும் முறிய அடிக்கப்படுகிறது. கர்த்தர் அவங்கள முறிய அடிக்கிறார் என்பதை நம்ம காண முடிகிறது. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வெளிப்படுத்தல தியானிச்சோம், இன்னைக்கு வரப்போகிற நாட்களில் அநேக ராஜாக்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வரப்போகிறாங்க என்று தீர்க்க தரிசனம் சொல்லுது. அப்போ இன்னைக்கு இருக்கிற அந்த தேசம் யூதா தேசம் அவ்வளவு ஸ்மால் சைஸ் இருக்கிறதுலே ரொம்ப சின்னது. ஆனால் இவ்வளவு தேசத்தினுடைய கண்கள்லையும் விரல விட்டு ஆட்டக்கூடிய அளவில் அது நிற்கிதுன்னா பலம் யூதாவுக்குள்ளேயோ இஸ்ரவேலுக்குள்ளேயோ இல்லை, இஸ்ரவேலின் தேவன் பெரியவர் என்பதை தான் அது காண்பிக்குது. உலகம் முழுவதும் காண்பிச்சு கொடுக்கிறார். நீ யாருக்கு விரோதமாக யுத்தம் பண்ற தெரியுமா? கர்த்தருக்கு விரோதமா என்பதை அவர் காண்பித்து கொடுக்கிறார். அப்போ எண்ணிக்கை கர்த்தருக்கு முக்கியமல்ல, கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். சரி, அதுக்கு பிறகு என்ன நடந்தது?
அந்த நம்ம இதை வாசி இருபத்தி ரெண்டு வாசித்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் என்ன செஞ்சாங்க? அவங்களை ஒருவர் அழித்து தீர்ந்த பொழுது தாங்களும் தங்கள் ஒருவர் அழிக்கத்தக்க விதமாய் கை கலந்தார்கள். ஸோ யுத்தத்தில் எல்லோரும் தங்களை அழித்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். யூதா மனுஷர் வனாந்தரத்தில் உள்ள சாம கூட்ட நிலையிலே வந்து அந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்கை நோக்கும்போது இதோ அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். ஒருவரும் தப்பவில்லை. ஒரு மனுஷன் கூட மீந்திருக்கல பாருங்க, அவ்வளவு பேரும் காலி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் கர்த்தர் ரட்சிப்பை கொடுத்தார், பெரிய ரட்சிப்பை கொடுக்கிறார். ஸோ இறுதியில் நடந்தது என்ன? அவங்களுக்கு கிடைத்த மாபெரும் கொள்ளை. இருபத்தஞ்சாம் வசனம் பாருங்க. யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரேதங்களண்டிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாதிருந்தது. மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாய் இருந்தது. ஸோ பெரும்பாலும் யுத்தத்தில் வந்து கடைசியில் கிடைக்கிறது என்ன? ஸ்பாயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யுத்தம் முடிந்த பிறகு இந்த கொண்டு யுத்தத்துக்கு வந்த கூட்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த அவங்க கொண்டு வந்த பொருட்கள், நகை, இதெல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு பரிசு பொருளாக யூதா கோத்திரத்துக்கும் யோசபாத்துக்கும் கிடைக்குது. அப்போது வந்தது தீமை, ஆனால் அதை எப்படி செய்கிறார் கர்த்தர்? நன்மையாக முடிய பண்ணி தன்னுடைய பிள்ளைகளுக்கு அது போய் சேரும்படியாக கர்த்தர் செய்கிறார். ஸோ இன்றும் அப்படித்தான் நம்ம வந்து அந்த சோதனையை தாங்கி நடந்துக்கிற பொழுது நமக்கு ஒரு ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற தேவன் நமக்கு எதிராக வரக்கூடிய பெரிய யுத்தத்திலிருந்து நமக்கு அதை நன்மையாக முடிய பண்ணுவார். இப்போ நமக்கு தோன்றுறது, ஏன் ஆண்டவரே இந்த மாதிரி நான் நல்லது தானே செஞ்சேன், நான் ஆண்டவருக்குள்ளே தானே இருக்கிறேன், ஏன் எனக்கு இவ்வளோ போராட்டம், கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிற எனக்கு தானே இவ்வளோ பிரச்சனையும் வருது, மற்றவன்லாம் நல்லா இருக்கானே அப்படின்னு நம்ம சொல்லி யோசித்தாலும் நமக்கு என்ன தெரியணும், இந்த யுத்தம் பல சமயங்கள் நம்ம வாழ்க்கையில் வருது பாருங்க, அது நமக்கு எதிராக வந்ததில்லை, கர்த்தருக்கு விரோதமாக வரக்கூடிய காரியம் அது நமக்கு வருது. ஏன்னா பூமியில் நீங்களும் நானும் யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறோம்? கர்த்தரை ரெப்ரசன்ட் பண்ணுறோம். கர்த்தர் நம்மள மகிமைப்படுகிறார். அப்போ என்ன ஆகும்? இந்த சத்துரு வந்து நமக்கு விரோதமாக புறப்பட்டு வருவான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், உம்மை நிந்திக்கிறவருடைய நிந்தை என் மேல் விழுந்தது அப்படின்னு சொன்னார். காரணம் என்ன? எங்கெல்லாம் போய் ஆண்டவருடைய சத்தியத்தை தேவன் உண்மையாக எடுத்து சொன்னாரோ அங்கே பூரா வெகுண்டு எழுந்தது பூரா பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தின் ஆவி. அதனால உலகத்தின் ஆவி நம்மளுக்கு எதிராக புறப்பட்டு வரும். ஆனால் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்கிற வார்த்தையின்படி கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி இந்த போராட்டங்களிலிருந்து எல்லாம் நம்மளை மீட்டெடுப்பார். இப்போ இந்த வார்த்தை நமக்கு ஒரு ரீஅஷூரன்ஸாக இருக்குது. ஆமென்.